அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மகா சிவராத்திரிங்க. இந்த மகா சிவராத்திரி நாளில் எந்த மாதிரி விரதம் இருக்கணும், எந்த மாதிரி வழிபாடு செய்யணும், தூங்காமல் விழிச்சிட்டு இருக்கிறவங்க என்ன பண்ணணும், தூக்கம் வரவங்க என்ன பண்ணணுன்ட்டு எல்லாத்துக்கும் தீர்வு கிடைக்கும் வகையில் அற்புதமான வீடியோக்கள் வந்து நான் 2 போட்டிருக்கிறேன். மேலும் இன்று வெள்ளிக்கிழமையாக இருக்கிறதுனால பண வரவு உண்டாவதற்கான பரிகாரங்களும் 3 போட்டிருக்கேன். மேலும் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட தண்ணீரை குடிப்பதன் மூலமாகவே செல்வ செழிப்பு உண்டாகும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். ஏன்னா அப்பேற்பட்ட மகத்துவம் வாய்ந்த ஒரு மூலிகை தண்ணீர் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா அது சித்தர் குறிப்பு ரகசியத்திலிருந்து எடுக்கப்பட்டது. அதை தான் உங்களோட வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன். அதில் வந்து நான் உங்களுக்கு அப்படியே வாய்ஸ் ஓவராகவே கொடுத்துருப்பேன். ஏன்னா அந்த தண்ணீரில் பண்ணினது எழுதுனதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி வந்துட்டு குடிச்சு முடிச்சிட்டேங்க. எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு டைம் இல்லாததுனால என்னால் அப்படி எடுக்க முடியல. சொல்வதன் மூலமாகவே எளிமையாகவே புரியும். அதனால நீங்கள் டைம் கிடைக்கும்போது அதை பார்த்து அதன்படி செய்யுங்க. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மெத்தடு அப்படின்னே சொல்லலாங்க. சரி, இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நிறைய பேர்த்துக்கு தீர்க்க முடியாத பிரச்சனைகள்னு நிறைய இருக்கும். இன்னும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பிரச்சனை தீர்ந்துருச்சுன்னா போதும், மீதியெல்லாம் நானே சரி பண்ணிக்குவேன் அப்படின்னு ஒரு சூழ்நிலை வந்து இருக்கும். இன்னும் சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு எப்படியாவது ஒரு சின்ன உதவி கிடைச்சிருச்சுன்னா கூட அதை பிடிச்சி நான் மேலே வந்துடுவேனே, எனக்கு எல்லா பக்கமும் இடி, 4 பக்கமும் தடையாகுது, அடி மேல் அடி வாங்கிட்டே இருக்கிறேன், கொஞ்சம் முன்னேறலான்னு நினைக்கும் போது ஏதாவது ஒரு தடை வந்துடுது அப்படின்னுட்டு நினைக்கிறவங்க. மேலும் பார்த்தீங்கன்னா திடீர்னு இக்கட்டான சூழ்நிலையில மாட்டிட்டு தவிக்கிறேன், எனக்கு இந்த பிரச்சனையிலேருந்து உடனடியாக நான் மீண்டு வரணும், ஒரு வாரத்திலேயே எனக்கு இதுலேருந்து விமோச்சனம் கிடைக்கணும் அந்த மாதிரி நினைக்கிறவங்க, அவங்க எல்லாருமே வந்துட்டு இந்த வீடியோவில் நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக ஒரு வாரம் என்னங்க, நாளைக்கே உங்களுடைய பிரச்சனைகள் வந்து தீரும். இதுக்கு நான் கேரண்டி. ஏன்னா அற்புதமான நாள் இது. இந்த நாளில் நம்ம செய்கிற எந்த வழிபாடாக இருந்தாலும், பரிகாரங்களாக இருந்தாலும், மந்திரங்களாக இருந்தாலும் கண்டிப்பாக நமக்கு கை மேலே பலன் கொடுக்கும். சரிங்களா? அடுத்து இன்னொரு பிரச்சனைக்கும் நான் சொல்லிடுறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அற்புதமான நாள், அதிசக்தி வாய்ந்த நாள் தான். ஆனால் என்ன பண்ணுறது, எங்களால் வந்து கோவிலுக்கு போக முடியாதே, சிவபெருமான் கோவில் எங்கள் ஊர்லேருந்து ரொம்ப தூரத்தில் இருக்குது, அல்லது பக்கத்தில் எங்கேயுமே இல்லை, கோவிலுக்கு போகலான்னு நினைக்கிறோம், ஆனால் வந்து நாங்கள் மாதவிடாய் ஆயிட்டோம். மேலும் கோவிலுக்கு போகலான்னு நினைக்கும் போது ஏதாவது ஒரு பிரச்சனை வருது, எங்களுக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னுட்டு சிவராத்திரியான இன்று கோவிலுக்கு போய் சிவபெருமான தரிசனம் பண்ண முடியலன்னு வருத்தப்படுறவங்களுக்கெல்லாம் இப்போ நான் சொல்றது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வரப்பிரசாதமாக இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் நீங்கள் கேட்டது கேட்டபடி கிடைக்கணும் அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் சொல்ல போகிற இந்த மந்திரத்தை மட்டும் நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கிட்டீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நாளைக்கே உங்களுடைய கோரிக்கை வந்து நிறைவேறிக்கும். ஏன்னா அந்த நேரம் வந்து அந்த மாதிரி அற்புதமான அதிசக்தி வாய்ந்த நேரம் அப்படின்னே சொல்லலாம். கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னாலும் இந்த மந்திரத்தை வந்துட்டு நீங்கள் சொல்லலாம். மேலும் இந்த மந்திரத்தை ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் சொல்லும்போது அற்புதமான பலன் கிடைக்கும். இப்போ நீங்கள் வந்து இரவெல்லாம் கண் முழிச்சிட்டு இருக்கிற மாதிரி இருந்தால் உங்களுக்கு ரொம்ப சுலபம் இந்த டைமை ஃபாலோ பண்ணுறது. ஒருவேளை தூங்குவீங்க அப்படின்னா நான் சொல்கிற நேரத்துக்கு மட்டும் நீங்கள் அலாரம் வச்சு எந்திரிச்சுக்கோங்க. நான் முகம் கை காலில் கழுவிட்டு வந்து பூஜை அறையில் ஒரு விளக்கேற்றி வச்சோ இல்லை மாதவிடாய் சமயமாக இருந்தீங்க அப்படின்னா ஹாலில் உட்காந்தோ இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்கள். எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லலாம். ஆனால் குறைந்தது 108 முறை சொல்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சரி, முதல்ல அது என்ன நேரம் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். எந்த நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரியாக இரவு 11:30லிருந்து 1 மணி வரைக்கும். இன்னும் மிக சரியாக சொல்லணும்னா 11:45லேருந்து 12:30 வரைக்கும். இந்த நேரம் பார்த்தீங்கன்னா லிங்கோத்பவ நேரம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த நேரம் தான் நமக்காகவே குறிக்கப்பட்ட ஒரு நேரம் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா சிவபெருமானுடைய முழு அனுகிரகமும் அந்த நேரத்துல நம்ம மீது படக்கூடிய அற்புதமான ஒரு நேரம் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த நேரத்தை நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. 11:30லேருந்து 1 மணி வரைக்கும், அதாவது ஒரு 1.5 மணி நேரம் வந்து நீங்கள் விழிச்சிட்டு இருக்கிற மாதிரி வரும். அதுக்கு முன்னாடி தூங்குனீங்கனாலும் சரி, அதுக்கப்புறம் தூங்குனீங்கனாலும் சரி, நான் சொன்ன அந்த நேரத்தில் மட்டும் எப்படியாவது எழுந்திரிச்சு உட்காந்துக்கோங்க. நல்லா ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு வந்துட்டு இப்போ நான் சொல்கிற இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். சிவபெருமானுக்கு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான நாமங்கள் உண்டு, பெயர்கள் உண்டு, சரிங்களா? மந்திரங்களும் உண்டு. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பலன் உண்டு. ஆனால் சிவபெருமானுக்கு மிக மிக பிடிச்ச மந்திரம் என்ன, பிடித்த பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாதேவன் அப்படிங்கிற பேர். மகாதேவன் அப்படின்னு என்னன்னா தலைவனுக்கெல்லாம் தலைவன், அதாவது அனைத்து கடவுள்களுக்கும் தலைவன் அப்படின்னு அர்த்தம். இப்போ நீங்க இந்த பெயரை பயன்படுத்தி தான் இந்த மந்திரத்தை வந்து நீங்க சொல்ல போறீங்க. என்ன மந்திரம் அப்படின்னா ஹரஹர மகாதேவா, ஹரஹர மகாதேவா, ஹரஹர மகாதேவா. சொல்றதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கு இல்லைங்களா? இதை வந்து நீங்கள் அந்த 1.5 மணி நேரமும் சொன்னாலும் சரி, இல்லை அந்த 1.5 மணி நேரத்துக்குள்ள 108 முறை சொன்னீங்கனாலும் சரி, கண்டிப்பாக வந்து எண்ணிய காரியம் எண்ணியபடியே நடக்கும். மிக விரைவில் உங்களுக்கு பலன் கிடைக்கும். இது குறித்து இன்னும் உங்களுக்கு நிறைய தகவல்கள் சொல்லலாம் அப்படின்னுட்டு இருந்தேங்க. ஆனால் நான் இப்போ வந்து கோவிலுக்கு வந்து கிளம்பிட்டு இருக்கிறேன். அதனால் இதையாவது உங்களுக்கு நான் சொல்லிடலாம். ஏன்னா நிறைய பேர் நிறைய பிரச்சனைகளில் மாட்டி தவிக்கிறீங்க இல்லையா? எனக்கு ஏதாச்சும் ஒரு சின்ன ஒரு கட்டை கிடச்சிருச்சுன்னா கூட போதும், அதை பிடிச்சிட்டு நான் நீந்தி வந்துடுவேன் அப்படின்ட்டுலாம் நினைக்கிறீங்க இல்லையா? அவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் நான் கிளம்புற இந்த அவசரத்துலையும் இந்த வீடியோவை பற்றி சொல்லிடலாம் அப்படின்ட்டு வந்து போட்டேன். யாருக்கெல்லாம் வந்து சிவபெருமானுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் நான் சொன்ன இந்த நேரத்தில் சொன்ன இந்த மந்திரத்தை மட்டும் இன்னைக்கு சொல்லி பாருங்க. நாளைக்கு உங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் வந்து நல்ல நல்ல மாற்றங்கள் நிகழும். இதில் மாற்று கருத்துங்கிறது ஒன்று கிடையவே கிடையாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.